ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேர் இந்த செடியோட மருத்துவ குணம் தெரியாமல் இந்த காய் வந்து விஷம், இந்த செடி வந்து விஷம், இது வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி நிறைய தாண்டி போயிருப்போம். பட் ஆனால் இது வந்து ஒரு விஷச்செடி கிடையாது. இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு குட்டி தர்பூசணி மாதிரியே இருக்குது இந்த காய். உள்ளே அறுத்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். இதோட ஸ்மெல்லும் அப்படி தான் இருக்கும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் மாதிரி கொஞ்சம் கசப்பு தன்மையுடைய காய் தான். இந்த காயோட பேர் சுக்கங்காய் இல்லைன்னா தும்மட்டிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காயை நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றில் இருக்க பூச்சிகள், அப்புறம் கர்ப்பப்பையில் இருக்க பூச்சிகள் இதெல்லாம் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பாகற்காய் செய்கிற வேலையை இது செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காய் வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் வந்து கிடைக்கும். நான் லாஸ்ட் இயரும் இதே மாதிரி இந்த சீசனில் நான் பறித்து காய வச்சு வத்தல் போட்டு வச்சுக்கிட்டேன். அது இந்த வருஷம் வரைக்கும் யூஸ் ஆச்சு. இந்த வருஷம் பறித்த காய்கறியில் தான் இந்த மாதிரி நான் நறுக்கி கொஞ்சம் உப்பும் தயிரும் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு 2-3 நாள் ஊற வச்சு ஊற வச்சு காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக கெட்டு போகாமல் இருக்கும்.